தமிழ்நாடு கைவினைப் பொருள் கவுன்சிலின் சார்பில் சிருஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி இன்று துவக்கம். ஆயத்த ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், துணி வகைகள், அரிதான நகைகள். கோயம்புத்தூரில் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி அவிநாசி ரோட்டில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை மூன்று நாட்களுக்கு நடக்கின்றது. இக்கண்காட்சி காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இது நடக்கின்றது. தன்னார்வ தொண்டு நிறுவனமான தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டில் உள்ள கைவினைஞர்கள், கலைஞர்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றி வருகின்றது. உலக கிராஃப்ட் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற சென்னையில் உள்ள இந்திய கிராஃப்ட் கவுன்சில் அங்கீகாரத்தையும் இது பெற்றுள்ளது. தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சிலின் செயற்குழு மற்றும் உறுப்பினர்களின் தனித்துவமிக்க கண்காட்சியாக சிருஷ்டி உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக புகழ் மிக்கதாக இது திகழ்கின்றது. கண்காட்சியில் கைவினைஞர்களும் கலைஞர்களும் நெசவாளர்களும் உருவாக்கிய பொருட்கள் இடம்பெறுகின்றன. உள்நாட்டில் தயாரான கைவினைஞர்கள் திருவிழாவாக இது நடக்கின்றது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஆயத்த ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், துணி வகைகள், அரிதான நகைகள் போன்றவை பங்களிக்கின்றன. வாங்கி மகிழ அறுபத்தி எட்டு வகையான பொருட்கள் இடம்பெறுவதோடு அறுசுவை உணவுக்கும் ஆறு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகம் ஆவலோடு எதிர்பார்க்கும் சிருஷ்டி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தப்பட்டு வருகின்றது. ஆண்டு முழுவதும் கைவினைஞர்களின் நிதி வாழ்வாதாரமாக இந்த விழா நடக்கின்றது. இதில் கிடைக்கும் நிதியானது கைவினைஞர்களின் மானியத்திற்கும் ஆண்டுக்கு ஒரு முறை கிராஃப்ட் கண்காட்சி நடத்தவும் பயன்படுத்தப்படுகின்றது. சிருஷ்டியில் ஒவ்வொரு கடையும் ஒரு நல்ல காரணத்துக்காக அமைந்துள்ளது என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். வாடிக்கையாளர்கள், பார்வையாளர்கள் தங்களது சொந்த பைகளை எடுத்து வரவும், ஒரு முறை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகளை தவிர்க்கவும் தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சில் வேண்டுகின்றது.